NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி டெஸ்ட் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. எஸ் சசிகாந்த் இயக்கத்தில் ஒய்நாட் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகியுள்ள டெஸ்ட் திரைப்படம் ஏப்ரல் 4 அன்று நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியாகிறது. இதன் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வில் நெட்ஃபிளிக்ஸ் இந்தியாவின் வைஸ் பிரசிடென்ட் மோனிகா ஷெர்கில், தமிழ் சினிமா திறமையான கதைகள் பல வெளியாகி இருக்கிறது. இதில் டெஸ்ட் திரைப்படம் ஒன்று. இந்த ஸ்போர்ட்ஸ் டிராமா கதை குடும்பம் முக்கிய கதாபாத்திரங்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் பேசும். இயக்குனர் சசிகாந்த் அதை திறமையாக கையாண்டிருக்கிறார். ஆர் மாதவன், நயன்தாரா, சித்தார்த், மீரா ஜாஸ்மின் என திறமையான நடிகர்கள் அனைவரும் முதல் முறையாக அந்த படத்திற்காக ஒன்று சேர்ந்து நடித்துள்ளனர். இந்த வருடம் எங்களுடைய முதல் ஒரிஜினல் தமிழ் திரைப்படம் டெஸ்ட். உலகம் முழுவதும் உள்ள பார்வையாளர்கள் இந்த படத்தை பார்க்க ஆசையாக இருக்கிறோம் என்றார்கள். நடிகர் மாதவன் பேசும்போது, ஒரு கதாபாத்திரம் எடுத்து வந்தால் நல்லவராக இருந்தாலும் சரி, வில்லனாக இருந்தாலும் சரி, அதை எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதில் தான் கவனமாக இருப்பேன். அப்படி இருக்கும்போது இந்த கதாபாத்திரம் எனக்கு சவாலாக இருந்தது. என்னுடைய பெஸ்ட்டை கொடுத்திருக்கிறேன் என்றார். நடிகர் சித்தார்த் பேசும், நம் நாட்டில் கிரிக்கெட் என்பது வாழ்க்கை. யாரை கேட்டாலும் கிரிக்கெட் பிடிக்கும் என்பார்கள். நானும் அதில் ஒருவன். தினமும் பல மணி நேரம் கிரிக்கெட் பலரும் பார்த்து விளையாடி அந்த விளையாட்டுடன் பழக்கமாகியிருப்பார்கள். ஆனால் கிரிக்கெட்டராக வெறுமனே நடித்து ஒப்பேற்ற முடியாது. டெஸ்ட் கிரிக்கெட்டர் ரோல் நடிப்பது எளிது கிடையாது. நிறைய பேரிடம் இருந்து இன்ஸ்பயர் ஆகிதான் இந்த கதாபாத்திரம் நடித்திருக்கிறேன் என்றார். நடிகை மீரா ஜாஸ்மின் பேசும்போது, டெஸ்ட் படம் நெட்ஃபிளிக்ஸுடன் இணைந்து பணிபுரிந்திருப்பதில் மகிழ்ச்சி. அழகான படம் இது. கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய படம். மேடியும் நானும் திரையில் அதிகம் கொண்டாடப்பட்ட ஜோடிகள் ஒன்று. ரன், ஆயுத எழுத்து ஆகிய படங்களில் பணிபுரிந்திருக்கிறோம். ஒய்நாட் ஸ்டுடியோஸ் படத்தை தயாரித்திருக்கிறது. இயக்குனர் சசிகாந்த் பேசும்போது, நான் சினிமாவில் வந்ததே படம் இயக்கத்தான். ஆனால் இயக்கம் தெரியாததால் அதை கற்றுக்கொள்ளவே ஒய்நாட் ஸ்டுடியோஸ் தொடங்கினேன். இந்த டெஸ்ட் படத்தை கதாபாத்திரங்களை புரிந்து கொள்ள மெச்சூர்டான நடிகர்கள் தேவைப்பட்டார்கள். எனக்குமே பல டெஸ்ட் இந்த படத்துக்கு தேவைப்பட்டது. அதனால் தான் படம் வெளியாக இவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொண்டேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.